ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம குமரன் கடைக்கு போயிடுறாரு. ஆனால் அவரால் ஒழுங்காக வேலையே செய்ய முடியல. காவேரி விஜய் நினப்பாக தான் இருக்குது. விஜய் இப்போவுமே காவேரிக்கு துணையாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து நிற்கிறாரு. ஆனால் அவங்க பாட்டி ஏன் புரிஞ்சுக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பசுபதியால் பிரச்சனை வரதான் செய்யுது. இருந்தாலும் விஜயோட சந்தோஷம் காவேரி தான் அப்படின்றத ஏன் அவங்க பாட்டியம்மா புரிஞ்சுக்கவே இல்லை? எப்படியாவது காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கணும். உண்மையை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி சொல்கிறது, எப்படி காவேரியோட வாழ்க்கை சரி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. அப்போ தான் நம்ம நிவின் வந்து நம்ம குமரனோட கடைக்கு வராங்க. நிவினை பார்த்ததுமே வா நிவினு உட்காருவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நிவின் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணா எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏண்டா எதுக்காக குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துண்ணே காவேரியோட வாழ்க்கை இப்படி பிரச்சனையிலே போய்கிட்டு இருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. யமுனா கிட்ட நான் அவங்களோட அக்ரிமெண்ட் கல்யாணத்தை சொல்லாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பிரச்சனை போயிருக்காது. காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. நான் யமுனா கிட்ட சொல்ல போயிட்டு யமுனா எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டா. இப்போது எவ்வளோ பிரச்சனையாக அனுபவிச்சுட்டு இருக்கா காவேரி, பாவம் காவேரி. அது மட்டும் இல்லாமல் காவேரி விஜயை பிரிஞ்சு தனியாக இருக்கிறதுனால இந்த யமுனாவுமே என்னை ரொம்பவே சந்தேகப்படுறானே. அவளோட டார்ச்சர் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அவளோட என்னால் இருக்கவே முடியலண்ணே. என்னால் வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார கூட முடியல. ஏதாவது டென்ஷனாக இருந்தது வீட்டில் ஏதாவது டிவி பார்க்கலாம், இல்லை ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலான்றதுக்கு கூட இல்லைண்ணே. அப்படி போட்டு உசுரை வாங்குறானே. எப்போ பாரு காவேரி கூடவே இருங்க, காவேரி கூடவே பேசுங்க அப்படி இப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கா. என்ன பண்ணுறது, காவேரி இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி இல்லை. காவேரிக்கு இப்போது அதாவது உறுதுணையாக துணையாகவும் இருக்க வேண்டியது என்னோட பொறுப்புண்ணே. ஏன்னா அவள் வயிற்றுல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆக்ரோஷத்தில் சொல்ல வராங்க. உடனே அய்யோ நம்ம இந்த விஷயத்த சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, என்ன நிவினு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ காவேரி வயிற்றுல அப்படின்னு சொல்லி சொல்ல வந்த, அது வந்துண்ணே அது வந்து ஏன் நிவினு ஏதோ தடுமாறுற, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் இந்த அண்ணன்கிட்ட சொல்லு நிவினு, நான் உன்கிட்ட எந்த விஷயத்தாவது மறைச்சிருக்கேனா, இது வரைக்கும் மறைச்சது இல்லைல்ல, நீ மட்டும் மறைக்கவே அண்ணன், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் நிவினு, சொல்லு நிவினு அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி கேட்குறாங்க. அதனால் நம்ம நிவின் வேறு வழி இல்லாமல் விஷயத்த சொல்லிடுறாங்க. அது வந்துண்ணே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கானே அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம குமரனுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன நிவினு என்ன சொல்கிற, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, உண்மையாவா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாண்ணே, நான் எதுக்காக உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன், அப்புறம் எதுக்கு நிவினு காவேரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, விஜய் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிகிறா, என்ன பண்ணுறது, அவங்க அதாவது விஜயோட வீட்டில் இருந்து ப்ரெஷர் போடுறாங்க. காவேரி பின்ன என்ன தான் செய்ய முடியும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால தான் நான் அவளுக்கு கொஞ்சம் துணையாக இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதனால தான் காவேரிக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே அவள் கூப்பிடலனாலுமே நான் போயிட்டு அவள் கூட நிற்பேன், அவளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். அதெல்லாம் யமுனா தப்பாக நினச்சிக்கிட்டு என்னை சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கா. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன், விஜயும் காவேரியும் ஒன்று சேரணும். அப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் பொண்டாட்டி கங்காவுமே நிம்மதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யமுனாவும் என்னை சந்தேகப்பட மாட்டா, அவளும் ஒரு மாதிரி ரிலாக்ஸுக்கு வந்துடுவா. அதே சமயம் என் கூட நல்லாவும் பேச ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் எங்களோட ரிலேஷன்ஷிப்பும் ஒரு மாதிரி நல்லா போகும். அதே மாதிரி காவேரியும் விஜயும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பசுபதியால் எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பார்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணே, எப்படியாவது காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கணும், ஏதாவது வழி இருந்தால் சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, டே நிவினு, இதுக்கப்புறமும் நம்ம சும்மா இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, எப்படியாவது காவேரியை நம்ம விஜய் கூட ஒன்று சேர்த்து வச்சே தான் ஆகணும். ஏன்னா காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க வீட்டில் உள்ளவங்களே காவேரி வந்து கையோடு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த விஷயம் தெரியாததுனால தான் எல்லாருமே ஏதோ ஒரு, அதாவது அந்த பசுபதியால் தான் எல்லா பிரச்சனையுமே. அவங்களால விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் அவங்க பாட்டி பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க சித்தியுமே வந்து வீட்டில் மிரட்டிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க சித்தி வந்து பேசுனதுனால தான் காவேரியுமே நம்ம விஜய் கூட சேர்ந்து வாழ தேவையில்லை, நம்ம அப்படி விஜய் கூட இருந்தோம் அப்படின்னா பசுபதியால் நிறைய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதனால தான் நம்ம காவேரியுமே விலகி நிற்கிறான் இவனு. இப்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நீ போயிட்டு வீட்டில், அதாவது விஜய் கிட்ட அவங்க வந்து சித்தி வந்து மிரட்டிட்டு போனாங்க இல்லையா, அந்த விஷயத்த வந்து விஜய் கிட்ட நீ சொல்லிடு. அதே சமயம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட நீ சொல்லிட்டு தான் வர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துட்டு, இதுவும் சூப்பராக தான் இருக்குது, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துருவாங்களானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த சொல்லு நிவினு, கண்டிப்பாக குழந்தனாவே எல்லாருக்குமே எல்லா ஒரு மனக்கசப்புமே மறைஞ்சு போயிடும், குழந்தை தான் முன்னாடி வந்து நிற்கும், அதனால தான் சொல்கிறேன், நீ இந்த விஷயத்த போயிட்டு உடனடியாக விஜய்கிட்டையும் பேசு, அதே சமயம் அவங்க தாத்தா கிட்டேயும் பேசு, இமீடியட்டாக பேசணும். காவேரி பாவம் விஜயை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியலேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவள் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாள். ஏன்னா எந்த ஒரு பொண்ணுக்குமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப கூட வந்து புருஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுமே ஆசைப்படுவாங்களாம். அதை கங்கா தான் சொன்னா. கங்கா கூட அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருப்பா, நீங்கள் என் கூட இருக்கிற அப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா பொண்ணுக்குமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ உங்கள் புருஷன் வந்து கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. எனக்கும் அப்படி தாங்க யோசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா என்கிட்ட எத்தனையோ டைம் சொல்லியிருக்கா நிவினு. அப்போது காவேரிக்கும் அந்த ஆசையெல்லாம் இருக்கும்ல. பாவம் அவளோட வாழ்க்கையை நம்ம தான் சரி செஞ்சு வைக்கணும். இதுக்கு வேற வழியே இல்லை, இது ஒரே ஒரு வழிதான் நிவினு. நீ நான் சொன்ன மாதிரி போயிட்டு அவங்க வீட்டில் பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிவின் இருந்துட்டு, ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வேறு யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டா. நான் கூட உங்ககிட்ட தெரியாமல் யதார்த்தமாக உளறிட்டேன். ஆனால் இதனால் காவேரி எதுவும் கஷ்டப்பட மாட்டாள்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடா நிவினு, இதனால் அவள் என்ன கஷ்டப்பட போகிறா? அப்படியே அது ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே ஒருவேளை விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அது அவளுக்கு பெரிய சந்தோஷம் தானே. அதெல்லாம் எதுவும் தப்பாக போகாது. நீ போயிட்டு அந்த வேலையை முத வேலையாக பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிவனுமே இது விஷயமா பேசுறதுக்காக இங்கே நம்ம விஜயோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி அதாவது வீட்டில் போய் கங்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த பசுபதி மேலே கேஸ் கொடுத்து தான் வந்திருக்கேன், அந்த பசுபதியை தூக்கி உள்ளே போட சொல்லியிருக்கேன். அந்த போலீஸுமே அந்த பசுபதிக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி தான்க்கா பேசுகிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பசுபதியால் இன்னும் நம்ம என்னெல்லாம் அனுபவிக்க போகிறோமோ, ஏற்கனவே அப்பாவை இழந்துட்டோம், இனி என்னெல்லாம் இழக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அதெல்லாம் அவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். கண்டிப்பாக அதை தாண்டியுமே நம்ம நல்லபடியாக வாழ தான் செய்வோம். அந்த கடவுள் நமக்கு துணையாகவே எப்போவும் இருக்குவார் காவேரி. அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத. ஃபஸ்ட்டு உன் வாழ்க்கையை நினச்சி கவலைப்படு காவேரி. உன் வாழ்க்கை நீ எப்படி இருக்குமோன்னு சொல்லி நினச்சாவே எனக்கு மனசெல்லாம் பதறுதுடி. இங்கே பாரு, விஜய் இவ்வளோ தூரம் தேடி வந்து உன்னை கூப்பிட்டாரு, நீ விஜய் கூடவே போயிருக்கலாம். அவங்க சித்தி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைக்கா, எனக்கு அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசை தான். ஆசைனா ரொம்ப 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 ஆசை தான். ஆனால் அதுக்கு வழியே இல்லை. அவங்க சித்தி வந்து நம்ம வீட்டில் பேசியிருந்தாலுமே அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் பாட்டியே என்னை நேரில் பார்த்து பேசினாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாக்கா நான் கோவிலுக்கு போயிருந்தேன், பாட்டி தான் என்னை வர சொல்லியிருந்தாங்க. நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, நீ விஜய் கூட இருந்த அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு பசுபதியால் பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பசுபதியால் விஜயோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போகுது. நீ இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக விஜய் சந்தோஷமாக இருப்பான். தயவு செஞ்சு அவனை வாழ விடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற ஆசை தான் எனக்கு இருக்குன்னு சொல்ல போகிறதுக்கு முன்னாடியே அவங்க இருந்துட்டு, இனிமே நீ அந்த வீட்டுக்கே வரக்கூடாது, அப்படி வந்த அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், என்னுடைய சாவுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு செத்துருவேன்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்கக்கா. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கேன், எனக்கு வேறு வழியே இல்லைக்கா. எப்படியோ ஒன்று பசுபதியால் விஜய்க்கு பிரச்சனை வரக்கூடாது, விஜய் சந்தோஷமாக இருந்தாருனாவே எனக்கு அதுவே போதுங்கா, அதை நினச்சிக்கிட்டே நான் சந்தோஷமாக வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி காவேரி, அவங்க பாட்டியே இப்படி பேசுனாங்களா, நினைக்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குடி. பாவம் விஜய், இன்னைக்கு கூட மாமா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், பசுபதியால் ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, பசுபதி அவங்க வீட்டுக்கு போய் மிரட்டிட்டு வந்திருக்கான் போல், நம்ம வீட்டுக்கும் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நம்ம வீட்டை தேடி தான் வந்தாராம். அப்போ தான் மாமாவே சொல்லி அனுப்பியிருக்காரு, ஏற்கனவே நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டான், மிரட்டினா நாங்களும் அவனை ரெண்டு தட்டு தட்டி இப்போ அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் மாமா தான் விஜய் கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி உனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாருடி. நீ என்னதான் அன்னைக்கு முகத்தில் அடித்த மாதிரி பேசினாலுமே உன் மேலே இருக்கிற பாசமும் அன்பும் காதலும் அவரை விட்டு போகலடி. உனக்காக தான் எல்லாமே, நீ தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு அவர் இருக்காரு போல. அவர் ரொம்ப நல்ல மனுஷன்டி. எல்லா பிரச்சனையும் தாண்டி எப்படியாவது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்கன்னு நினச்சேன். இப்போ பிரச்சனையாக இருந்த வெண்ணிலாவே உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிட்டா. ஆனால் இப்போது அவங்க பாட்டி எந்திரிச்சு நிற்கிறாங்களேடி, இப்போது என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருக்கா, என் வாழ்க்கை நினச்செல்லாம் நீ வருத்தப்படாத. வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆக போகுது, இல்லை ஏதாவது நீ கஷ்டத்துலேயே இருந்தனா கூட உனக்கு ஒரு மாதிரி இருக்கும். வேண்டாக்கா, நீ சந்தோஷமாக இரு, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் உன் குழந்தையுமே ஆரோக்கியமாக வளரும், சரியா? பாப்பாக்காக நீ சந்தோஷமாக தான் இருந்தாகணும்க்கா, என்னை நினச்சி நீ கவலைப்படாதுக்கா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கங்காவுக்கு ஃபோன் வருது. நம்ம கங்காவுமே கால் அட்டன் பண்ணி, சொல்லுமா, ஏம்மா இப்போ தானே மார்க்கெட்டுக்கு போனேன், உடனே ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சாரதா பயங்கரமாக அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காகம்மா அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவுமே இங்கே நம்ம கங்கா கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதா, ஐயோ எல்லாமே போச்சுடி, அந்த பசுபதி நம்மளோட வீட்டில் உட்காந்துக்கிட்டு அது அவனோட வீடாம், அதை விற்கிறதுக்காக எல்லார்கிட்டேயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கானா, எல்லாமே போச்சுடி, அந்த பசுபதி நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா சொல்கிற, யாரும்மா இதை சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும், பக்கத்தில் இருக்க அந்த சாந்தி அக்கா தாண்டி, அவங்க தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா நீ கிளம்பி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே வர வச்சிடுறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா என்னக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கோவப்படுறாங்க. அந்த பசுபதியை உண்டு இல்லைன்னு பண்ணுறேங்க்கா, இனிமே நம்ம குடும்பத்துக்கு அந்த பசுபதியால் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ண போகிறேன், அந்த பசுபதியை நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறேங்க்கா, நீங்களாவது நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கர ஆக்ரோஷத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, இப்படியெல்லாம் ஏதாவது அவசரப்பட்டு ஏதாவது பண்ணி தொலைக்க போகிற, சரி நம்ம குமரன் மாமாவுக்கு கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. குமரனுமே வீட்டுக்கு கிளம்பி உடனே வராங்க. இப்போது நம்ம காவேரி இனிமேல் இங்கே இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம உடனே கொடைக்கானல் கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி நேராக கொடைக்கானல் போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி நினப்பாவே இருக்காங்க. எங்க நம்ம பாட்டிமா வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம், காவேரி நினப்புலேருந்து விஜயை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. விஜய்கிட்டையுமே வந்து பேச வராங்க. விஜய், என்னப்பா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, பாட்டி சாப்பிட கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு சொல்லி மறுக்கிற, வாப்பா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லை பாட்டி, எனக்கு என்னமோ பசியே எடுக்கலை, காவேரி எதனால் என்னை வெறுக்கிறா, எனக்கு என்னமோ அவங்க அம்மா அதுக்கு பின்னாடி காரணமாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணலை, ஏன்னா அவங்க அம்மாவுமே ஓரளவுக்கு சமாதானத்துக்கு வந்துட்டத மாதிரி தான் எனக்குமே தெரிஞ்சுது. ஆனால் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு பாட்டி, அவள் என்கிட்ட மனசு விட்டு வெளியே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா பாட்டி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக நிவின் வராங்க. நிவின் வந்ததுமே எங்கள் பாட்டிமா ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. ஏன்னா நம்ம காவேரிக்கு ரிலேஷன் தானே நிவின், நம்ம காவேரியோட வீட்டாளுங்களை பார்த்தாவே நம்ம பாட்டிமாவுக்கு ஆகவே மாட்டேங்குது. நம்ம பாட்டிமா வாங்கன்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடல, சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வா நிவின் வாங்க உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா எங்கள் ராதான்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. நம்ம நிவின் வந்து எங்கள் விஜய் கிட்ட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க, அதனால தான் இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நிவின் வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போய் பேசுகிறாங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க விஜய், நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், அதே மாதிரி எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லுங்கள் நிவின் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க காவேரி உங்கள் கூட வந்து வாழ மறுக்கிறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிடுவோங்க. ஆனால் நீங்கள் கோவப்படக்கூடாது, இந்த விஷயத்த ரொம்பவே கொஞ்சம் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் தான் ஹேண்டில் பண்ணணும், யாரோட மனசும் நோகக்கூடாது, அதே சமயம் நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நிவின் பார்த்துக்கலாம், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து காவேரி உங்களை அன்னைக்கு அவ்வளோ கோவமாக பேசுனதுக்கு காரணமே உங்கள் சித்தி தான் விஜய். இதை கேட்டதுமே நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன நிவின் என்ன சொல்கிறீங்க, ஏன் சித்தியா? என் சித்தி நான் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, கண்டிப்பாக அப்படி ஒரு வேலையை அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கை வச்சு பேசுகிறாங்க. இல்லை நிவின், நீங்கள் நம்பினாலையும் நம்பலைனாலையும் இதுதான் உண்மையே, இதுதான் நடந்தது.
அதான் நீங்கள் காவேரி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே உங்கள் சித்தி அவங்க வீட்டுக்கு போயிட்டு மிரட்டிட்டு வந்திருக்காங்க. காவேரி நீ இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம், விஜயை விட்டு காவேரியை விலக்கி வச்சா மட்டும்தான் விஜய் வந்து சந்தோஷமாக இருப்பான், பசுபதியால் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும், காவேரி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த பசுபதியால் வர பிரச்சனை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சித்தி தான் பேசிட்டு வந்திருக்காங்க. அப்படி மட்டும் காவேரி அந்த வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா அதான் உங்கள் பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிவின் வந்து அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. நிவின், நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கே எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் பொய் சொல்ல மாட்டீங்க. அப்போது அந்த பசுபதியால் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு சித்தி பயந்துருப்பாங்களோ, சரி என்ன ஏதுன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், சண்டை போடாமல் யாரோட மனசும் கஷ்டப்படாமல் இந்த விஷயத்த சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் வாங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேருமே உள்ளே வராங்க எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னப்பா நிவின், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ஏதோ தனியாக ரகசியம் பேசிட்டு வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, தாத்தா ரகசியமாக கூட இருக்கலாம், ஆனால் இப்போது அந்த விஷயத்த நான் எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம ராதாவை பார்த்து, சித்தி, ஏன் சித்தி, எதுக்காக எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணீங்க? உங்கள் புள்ளையா இருந்தால் அப்படி எனக்கு ஒரு துரோகத்தை பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராதாவுக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. அதே சமயம் ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. என்ன விஜய், என்ன இப்படி ஒரு வார்த்தை பேசிட்டே, எப்போவுமே நீதான்டா எனக்கு மொத குழந்த, நீ போயிட்டு உன் வாயால் இப்படி ஒரு வார்த்தை விடலாமா, இந்த சித்தியை இப்படி மனசை நோவடிக்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது என்ன மட்டும் நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்களே, அது நியாயமா சித்தி? எதுக்காக காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் காவேரி வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே மிரட்டிட்டு வந்திருக்கீங்க? அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசு கூசவே இல்லையா? காவேரி எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும். அது எப்படி சித்தி, அது எப்படி நீங்கள் காவேரியை என்னை விட்டு விலக்கி வைக்கணும், என்கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அதை முடியவே முடியாது சித்தி. அது எத்தனை பேர் வந்தாலும் அது முடியவே முடியாது. உங்களை பார்க்கவே இப்போ எனக்கு பிடிக்கல சித்தி. இப்போ விஷயத்த கேள்விப்பட்டேன், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் அப்போ கூட நம்பலை. பசுபதியால் பிரச்சனை வருதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் இப்படி பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு சித்தி. காவேரிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், தயவு செஞ்சு என் வாழ்க்கை விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக பேசுகிறாங்க. நம்ம ராதா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், எல்லாமே உன் நல்லதுக்காக தான்ப்பா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல. இங்கே பாருங்க சித்தி, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. திரும்ப திரும்ப நான் எத்தனை டைம் உங்ககிட்ட சொல்கிறது, காவேரி தான் என் வாழ்க்கை, காவேரி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, போதும் நிறுத்துடா, நான் தான் அவளை காவேரியோட வீட்டுக்கு அனுப்பினேன், காவேரியே இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னது நான் தான், காவேரியை பார்த்தும் நான் பேசினேன், காவேரிக்கிட்டையும் இதே வார்த்தை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி. பாட்டி நீங்களா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா நான் தான் பண்ணேன், நாங்கள் நல்லா இருக்கிறப்போவே உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டேன். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான்டா பிரச்சனையை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பேன். அந்த காவேரியை கல்யாணம் பண்ணதுலேருந்து நீ நிம்மதியாகவே இல்லை, நீ சந்தோஷமாகவே இல்லை விஜய். உன் வாழ்க்கையை எப்படியாவது சரி செய்யணும்னு நினச்சேன், அதனால தான் ராதாவை அவங்க வீட்டுக்கு பேச சொல்லி அனுப்பினேன். காவேரிக்கிட்டையும் நான் பேசினேன், அதனால தான் காவேரி உன் கூட வரமாட்டேன்னு சொல்லி சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு மாதிரி உறுத்தலாவே இல்லையா பாட்டி? அதுவும் காவேரி வீட்டு மேலே பழிய போடுறீங்க, காவேரி வீட்டு மேலே தான் குத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சு என்கிட்ட என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. இங்கே பாருங்க பாட்டி, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, காவேரி தான் என் வாழ்க்கை. இனி இன்னொரு பொண்ணுக்கு என் மனசில் இடமே கிடையாது பாட்டி. அவளை நினச்சிக்கிட்டே கூட என் வாழ்க்கையை தள்ளிடுவேனே தவிர இன்னொரு வாழ்க்கையை நான் தேடி போகவே மாட்டேன், அமைச்சிக்கவும் மாட்டேன். சரிங்களா பாட்டி, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாட்டிமா ரொம்பவே ஆக்ரோஷமாக கத்துறாங்க. என்னடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்கலான்னு இருக்கியா? அந்த வெண்ணிலாவை லவ் பண்ண, அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்திலேருந்து ஆக்சிடென்ட் ஆகி அவளுக்கு மெமரி லாஸ் ஆகி அதுக்கப்புறம் என்னென்னமோ பிரச்சனை வந்துச்சு. சரி அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு காவேரி கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இனிமேவாவது நிம்மதியாக இருப்ப அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்போ நினச்சோம். ஆனால் அந்த காவேரியே பிரச்சனை தான் சொல்லிட்டு இப்போ தான் தெரிய வருது. இத்தனை நாளாக நீ பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்க, எத்தனை நாளைக்கு இப்படி ஓட முடியும்? வேண்டாம் விஜய், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேடி போகணும் நீ. அந்த காவேரி நிம்மதி கிடையவே கிடையாது, அவ பிரச்சனை, அவ சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும் விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. போதும் பாட்டி போதும், இதுக்கப்புறம் காவேரியை எதுவும் திட்டாதீங்க. நீங்கன்றதுனால தான் நான் இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கேன். காவேரி யாராவது திட்டினாங்களோ இல்லை ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா எனக்கு சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது பாட்டி, நீங்களும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்பா ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அப்போது அந்த காவேரி தான் உங்களுக்கு முக்கியமா? இந்த தாத்தாவும் பாட்டியும் வேண்டாமா? சரி நாங்கள் ஏதோ ஒன்று சாப்பிட்டு செத்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பாட்டி ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்னை என்னதான் பண்ண சொல்கிறீங்க? சரி பாட்டி நான் செத்து போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம். உடனே நிவின் வந்து, இங்கே பாருங்க, யாருமே செத்து போகாதீங்க, இங்கே பாருங்க விஜய், இதை பெரிய பிரச்சனை இல்லாமல் சால்வ் பண்ண, அதாவது சிம்பிளாக சால்வ் பண்ணுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட விஷயத்த சொன்னேன். ஆனால் நீங்கள் என்னடானா செத்து போகிறேன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இப்படி பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்கே பாருங்க விஜய், நான் பேசிக்கிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருங்க. இப்போது தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் வந்து நிவின் வந்து பேச வராங்க. இங்கே பாருங்க பாட்டிமா, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாப்பா, நீ என்ன அப்படி சொல்லிட போகிற? அந்த காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுதான் உன்னுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே அந்த காவேரி நீ காதலிச்சவன் தானே, அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, ஏதோ நல்ல எண்ணம் தான். அதுக்காக உனக்காகலாம் காவேரி ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவள் வந்தானா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான்ப்பா இருக்கும். தேவையில்லாமல் நீயும் பேசி ஏதாவது அசிங்கப்பட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் பாட்டி ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிவினோ, இங்கே பாருங்க விஜய், நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் என்ன எப்படி வேணாலும் பேசிக்கோங்க, நான் ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும் தான் நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன முடிவு எடுக்கணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எதுவும் உங்ககிட்ட பேச போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கல்யாணி, அந்த தம்பி ஏதோ சொல்ல வருது, அந்த தம்பி சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுப்பா, என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரிக்கும் விஜய்க்கும் குழந்தை பிறக்க போகுது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இந்த மாதிரி டைமில் காவேரி தனியாக இருந்தால் நல்லாவா இருக்குது? மாசமாக இருக்கிறப்போ புருஷன் பொண்டாட்டின்னு ஒன்றா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காவேரி அங்கேயும் விஜய் இங்கேயும் சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு பிரிஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். அப்படி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் உங்களை கட்டாயப்படுத்த விரும்பலை. இந்த விஷயத்த உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமும் விஜய்க்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் பயங்கரமாக சந்தோஷமும் படுறாங்க. விஜய், இந்த தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி, அது உண்மைதான். அதை தான் நான் காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உங்கள் கிட்ட அந்த விஷயத்த சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் அதுக்கு எங்கே இடம் கொடுத்தீங்க நீங்கள்? நீங்கள் தான் முன்னாடியே காவேரிக்கிட்டேயும் காவேரி குடும்பத்துக்கிட்டேயும் என்னென்னமோ பேசி அவங்கள குழப்பி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா வந்து, கல்யாணி, இந்த குழந்த, அதாவது விஜய்க்கு ஒரு குழந்த வரணும், இந்த வீட்டில் குழந்த சத்தம் கேட்கணுன்றது தான் நம்மளோட ஆசையே, அது இப்போ நிறைவேற போகுது கல்யாணி, நம்ம பேசாமல் காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கல்யாணி சைலண்ட்டாகவே இருக்காங்க, எதுவுமே பேசுறதில்ல. உடனே விஜய் இருந்துட்டு, என்ன பாட்டி, காவேரி வேண்டான்னு நினச்சிட்டிங்க, அப்போது என்னுடைய குழந்தையும் வேண்டான்னு நினச்சிட்டிங்க, என் பொண்டாட்டி என் குழந்தைன்னு யாருமே வேண்டான்னு சொல்கிறீங்க, அப்போது நான் மட்டும் எதுக்கு பாட்டி இந்த வீட்டில்?
இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம், நான் வீட்டை விட்டு போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, விஜய் என்னை மன்னிச்சிருப்பா, காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு தான், காவேரி உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேனா, ஆனால் ஒரே ஒரு காரணம் என்னென்னா அந்த பசுபதியால் தான் நிறைய பிரச்சனை வருது, எல்லாத்துக்கும் காரணம் காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருக்கட்டுமே பாட்டி, ஆனால் காவேரி நல்ல பொண்ணு தானே, அந்த பசுபதி பண்ணுறதுக்கு காவேரி என்ன பண்ணுவா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே கல்யாணி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் கிட்டே, இங்கே பாருப்பா விஜய், என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருக்கிறப்போ தன்னோட புருஷன் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவா. ஆனால் காவேரி எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சிட்டா, வெண்ணிலா பசுபதினு எல்லா பிரச்சனையும் தாண்டி உன்னை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வந்தா. அவளும் நல்ல பொண்ணு தான், எங்கே நீ பிரச்சனையிலேருந்து மீள மாட்டியோ, பிரச்சனையே உன் வாழ்க்கையாக போயிடுமோன்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டுப்பா. சரிப்பா, ஏதோ ஒன்று கடவுள் நமக்கு நல்லதே செய்வார்னு சொல்லிட்டு நம்புவோம். காவேரியை நான் போயிட்டு மிரட்டிட்டு வந்தது ரொம்ப தப்பு தான்ப்பா. குழந்தைக்காக மட்டும் நான் அவளை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கலான்னு சொல்லி நான் சொல்ல வரல, அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஆனால் அவளால் பிரச்சனை வருதேன்றது தான் பயம். சரி, இனிமே காவேரியை தனியாக விடுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து தான்ப்பா வாழணும், நம்ம எல்லாருமா சேர்ந்து போய் காவேரியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.